Ignatius BEd காலேஜில் நடைபெறக்கூடிய நிலைக்காட்சி, விழிப்புணர்வு நிலைக்காட்சி. இங்க ஒரு கல்யாண பேனர் விழுந்து ஒரு ஆக்ஷன் நடந்ததை அந்த மாணவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி பண்ணி காமிச்சிருக்காங்க. எப்படி நேச்சுரலா பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ இது first year BEd college student.
கடமை என்று எங்கள் மனதில் ஆழமாக பதித்துள்ள ஆற்றல்மிகு வழிகாட்டி என் கல்லூரியின் முதல்வர் முனைவர் டி.
அப்படி பார்த்தீங்க அப்படின்னா
வசந்தி மெடோனா
குறிஞ்சி நவீன நெகிழி இல்லம்னு சொல்லி ஸோ ஸ்டூடெண்ட் அந்த நிலைக்காட்சி எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். நம்ம லாஸ்ட் இயர் பார்த்துருந்தோம் நம்ம.
விழிப்புணர்வாலும் விழுமிய நடத்தி பொறுப்புள்ள குடிமக்களாக உருவாக்கி உன்னத சேவை செய்து வரும் தூய சவேரியார் கல்லூரியின் முதல்வர் மதிப்பிற்குரிய அருட்தந்தை முனைவர் காட்வின் ரூபஸ் அவர்களுக்கு என் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ அந்த லாஸ்ட் இயர் பண்ண அதே மாதிரி இப்போ பக்கா பண்ணியிருக்காங்க. கார்பரேஷன்ல வந்து இந்த பாலித்தீன் பை எல்லாமே எப்படி பண்ணி வச்சிருக்காங்க, இதனால கார்பரேஷன் ஸ்டாஃப் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது. மாநாட்சி குப்பை கொட்டும் இடம்
பெண்களான எங்களுக்கு சாதிப்பது சாத்தியமே என்று வாழ்ந்து காட்டி ஊக்கம் தந்து இந்நிலை காட்சியை தொடங்கி வைத்து சிறப்பு செய்த பெரும் மதிப்பிற்குரிய நம் மாவட்டத்தின் காவல்துறை துணையர் துணை ஆணையர் திருமதி டி கீதா அவர்களுக்கு உள்ளம் கனிந்த நன்றிகள்.
நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாலித்தீன் கவர் குப்பை எல்லாம் போடுறதுனால என்ன ஆக்குது, மக்கும் குப்பை மக்கா குப்பை யூஸ் பண்றது இல்லை அப்படின்னு. ஸோ குறிஞ்சியோட பல்நோக்கு மருத்துவமனை அதை நிலைக்காட்சியா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
மதிப்பிற்குரிய ஐசிஎம் சகோதரி லாசர் அவர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திலும் இந்நிலை காட்சியினை திட்டமிடலில் தொடங்கி செயல்படுத்துதல் வரை ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களை வழிநடத்தி tirunelveli புறநகர் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் மற்றும் என் கல்லூரியின் மேல் மேனாள் உடற்கல்வி இயக்குனர் முனைவர் சி ஆர் கிளாடியஸ் ஸ்டெல்லாபாய் அவர்களையும் nellai புறநகர் ரோட்டரி சங்கத்தின் செயலர் ரொட்டேரியன் கே ஜி கே கணேசமூர்த்தி அவர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிஞ்சி இல்லம் தொழிற்சாலை கழிவுகள் விவசாய நிலத்துல வந்து விழுறதுனால பாதிக்கப்பட்டதை ஒரு நிலைக்காட்சியை இருக்காங்க.
எம் கல்லூரியின் முனைவர் இ சி புனிதா அவர்களையும் ஐகேசி கோஆர்டினேட்டர் ஆராய்ச்சி இயக்குனர் முனைவர் எம் மரிய சரோஜா அவர்களையும் இந்நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஜோஸ்பின் உடற்கல்வி இயக்குனர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ விவசாயம் இல்லாம விவசாயம் இல்லாம பால்பட்டதுனால அவங்க தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கக்கூடிய காட்சியை இங்க காட்டியிருக்காங்க. ஸோ சூசைட் பண்ற மாதிரி உள்ள விஷயங்களை காட்டியிருக்காங்க. இங்க பாருங்க.
இந்நிகழ்வின் உண்மையான வெற்றி உலகளாவிய சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதே என்பதை அனைவரின் அனைவரும் உணர்ந்து தெளிவதை எங்கள் அழைப்பை ஏற்று ஆர்வத்துடன் வருகை தந்துள்ள ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், பல்வேறு கல்லூ கல்லூரி மற்றும் பள்ளி நிர்வாகிகள், முதல்வர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் அனைவர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ விவசாயம் ஒழுங்கா செழிப்படையாதனால தற்கொலை பண்ண மாதிரி காட்டியிருக்காங்க.
எம் கல்லூரியின் அனைத்து பேராசிரியர்கள் பெருமக்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ரியலா நடிச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே நிலக்காட்சி, ஆடு மாடுல கூட அசையுது. மனுஷங்க அப்படியே அசையாம நல்லா நடிச்சிருக்காங்க.
திருமதி மைக்கேல் சேஃபியா அவர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் பொங்கல் இடும் பாங்கு. இந்த கவுன் போட்டிருக்க பொண்ணு ஃபர்ஸ்ட் இயரா நம்பவே முடியல, ஸ்கூல் புள்ள மாதிரி இருக்கு. நல்ல வேலை சிரிக்க வச்சுட்டேன். மீசக்கார தம்பி சிரிக்க வைக்கலாமா? அப்பாடா சிரிக்க வச்சாச்சு. ஐயோ ஒரு குடிகார ஸோ குடியார் குடியினால் வரக்கூடிய ஆபத்தை வந்து நிலை காட்டுற மாதிரி, சுட்டி காட்டுற மாதிரி ஒரு காட்சி. அடியாத்தி, இது என்ன முனியாண்டி கறிக்கடை?
முனியாண்டி கடை
ஆ, முனியாண்டி கறிக்கடை பாருங்க. இதுல யார் முனியாண்டி? சரி பரவாயில்ல, யாராவது ஓகே. அத்தாடி விக்கு ஜம்முன்னு இருக்கு, இங்க பாருங்க.
ஆமா, இது வீடு எப்படி இருக்கணுங்கிறது.
ஆ, ஒரு வீடு அழகா இருக்கிறதுக்கு அழகா சுத்தி தோட்டம் வச்சு மெயின்டைன் பண்றது அழகா காட்டியிருக்காங்க. பாருங்க, இனிக்கோ பயிற்சி மையம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் அளிக்கப்படுது, என்ன பண்றாங்க. மரக்கழிவில் கலைப்பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி, மரத்தில் உள்ள கழிவுகளை வச்சு என்னென்ன பொருட்கள் செய்யலாங்கிறத ஒரு நிலைக்காட்சியா பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வாழ்ந்த வாழ்வியல் முறையில் ஏற்பட்ட மாற்றங்களை விளக்குற விதமா இந்த நிலைக்காட்சி. எல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட், இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி விஷயத்துல. பா பாருங்க,
இங்க பாத்தீங்களா
பல்லாங்குழி இருக்கு. ஆ, இயற்கை என்னை நேசிப்போம், நிலச்சரிவினால ஏற்பட்ட ஆபத்தை உணர்த்துற விதமா இந்த பொண்ணு எவ்வளவு ரியலா நடிச்சிருக்காங்க பாருங்க.
நிலச்சரி
சார், கல்லூரிக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இல்ல, ஒரு அவேர்னஸ் வந்து வாய் வழியாக சொல்ல முடியும், எழுத்துப்பூர்வமா சொல்ல முடியும். ஒரு காட்சியாக நிலைப்படுத்தி அதை விளக்குறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை பிஎட் கல்லூரி தொடர்ந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் பண்ணிட்டு இருக்காங்களாம். இக்னேசியஸ் காலேஜில் முப்பத்தெட்டு ஆண்டுகள் இந்த நிலைக்காட்சியை பண்ணிட்டு இருக்காங்களாம். நாளை விவசாயிகளின் எதிர்காலம் என்ன அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். கல்லூரிக்கு வந்து வாழ்த்துக்கள். மனசுக்கு ரொம்ப டச்சபிளா இருக்கு. கோழி மதக்கொண்டு நிப்பாட்டி ஆடை கட்டி போட்டு மாசுபடுவதனால உள்ள ஆபத்தை வந்து விளக்கக்கூடிய விதமா அந்த நிலைக்காட்சி பாருங்க. பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு நேரம் துணி துவைக்கிற மாதிரி நடிக்க முடியும், ஆனாலும் நடிக்கிறாங்க,
நடிக்கல.
வாழ்றாங்க.
ஸோ இந்த காட்சியில வந்து இந்த பிணமாக நடிக்கக்கூடிய பெண்ணுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா சமுதாய சமுதாயத்துக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இது ஒரு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய காட்சி. ஸோ அந்த குழந்தைக்கு உண்மையிலேயே மனதார பாராட்டணும். ஸோ சமுதாயத்துக்கு நம்மளான விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ வாழ்க வளமுடன். சரி, இவ்வளோ நேரம் சுற்றி அலைஞ்சு வந்தோம். சூடாக இருக்க பானையில் டீ இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி, பரவாயில்ல. வாழ்க வளமுடன். அத்தாடி டிஜே மாஸ்டர் பாருங்க. காலை பேருந்து நிலையம்.